முடிச்சு விட்டாங்க போங்க மக்களை, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, இன்னைக்கு நைட்டு நம்ம அக்காக்கான கதறல் சத்தம் பயங்கரமா இருக்கும் போலயே. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நம்ம அக்கா நைட்டு ஃபுல்லா உட்காந்து புலம்ப போறாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள ஓப்பன் நாமினேஷன் வச்சுமே அந்த ஓப்பன் நாமினேஷன்ல ஒரே ஒருத்தர் தப்பிச்சிட்டாரு. அதுவும் தப்பிச்ச நபர் விக்ரமா இருக்கும்போது எங்க அக்காவால சும்மா இருக்க முடியுமா? கண்டிப்பா சும்மா இருக்க முடியாது. ஐயோ விக்ரம் தப்பிச்சிட்டானே, ஐயோ விக்ரம் காப்பாத்தப்பட்டுட்டானே, ஐயோ விக்ரம் ஓட்டு போடாம விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா அக்கா உட்காந்து கதற போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல பிக் பாஸ் பயங்கரமான ஒரு வேலையை பார்த்திருக்காரு. அவர் வார வாரம் ஒரு வேலையை பார்க்கிறாரு ப்ரோ. வார வாரம் நானும் கவனிச்சிட்டு இருக்கேன் பார்த்துக்கோங்க. அந்த நாமினேஷன் ப்ராசஸ் பொறுத்தவரைக்கும் அவருக்கு ஏத்த மாதிரி ரூல்ஸை மாத்துறாரு. அவருக்கு ஏத்த மாதிரி யாரையா காப்பாத்தணும்னு நினைச்சா அந்த இடத்துல ஒரு ரூல்ஸ் வைக்கிறாரு. யாரையுமே காப்பாத்த வேண்டாம் நினைச்சிட்டா அங்க இன்னொரு ரூல்ஸ் வைக்கிறாரு. அதே மாதிரி இந்த வாரம் யாரையுமே காப்பாத்த வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸை போட்டிருக்காரு. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத ஃபுல்லா சொல்றேன். அண்ட் அது மட்டும் இல்லாம உங்களுக்கே தெரியும், வீட்டுக்குள்ள மொத்தம் 13 பேர் இருக்காங்க. அந்த 13 பேர்ல இப்ப 11 பேர் நாமினேஷன் வந்திருக்காங்க. 2 பேர் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. ஒன்னு நம்ம கானா வினோத். கானா வினோத்தை பொறுத்தவரைக்கும் இந்த வாரத்துக்கான வீட்டு தலை ஆயிட்டாப்ல. சோ வீட்டு தலை ஆனதுனால அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போச்சு. அடுத்தது விக்ரம் அவர்களுக்கு யாருமே சாயம் பூசல, விக்ரமை யாருமே கண்டுக்காம விட்டுட்டாங்க போல. சோ விக்ரம் ஓட்டுகளே வரல, அதனால விக்ரம் அவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. மீதி 11 பேர் இந்த நாமினேஷன்ல வந்திருக்காங்க. சரி ப்ரோ, இங்க என்ன ப்ரோ பிக் பாஸ் கேம் ஆடி இருக்காருன்னு சொல்றீங்க, என்ன கதை ப்ரோன்னு கேட்டீங்கன்னா, இருங்க அப்படியே ஃப்ளோல சொன்னாதான் உங்களுக்கு புரியும். நம்ம வந்து அந்த நாமினேஷன்ல யாரெல்லாம் மாட்டிருக்கா அப்படிங்கிற விஷயத்த லைனா பார்ப்போம். அப்படி லைனா பார்க்கும்போது நான் சொல்லும் போது உங்களுக்கே புரியும். அந்த வகையில சாண்ட்ரா அவர்கள் நாமினேஷன்ல மாட்டியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு போன வாரம் அவங்ககிட்ட கேமே கிடையாது ப்ரோ. அவங்க இப்ப கையில வச்சிருக்க கேம் வெறும் சிம்பத்தி கேம் மட்டும்தான். அதை இன்னைக்கு அழகா கனி அவர்கள் அந்த நாமினேஷன் பண்ணும்போது சொல்றாங்க. கனி ரொம்ப ஓப்பனா சொல்லிட்டாங்க, சாண்ட்ராவை நாமினேட் பண்றேன். சாண்ட்ரா வந்து ஏதோ அவங்க தனியா இருக்க மாதிரி காமிச்சிட்டு நான் தனியா இருக்கேன், நான் தனியா இருக்கேன், எனக்கு யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி காமிச்சு ஏதோ சிம்பத்தி ஓட்டுகள் வாங்க ட்ரை பண்றாங்க. ஒரு மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நான் சாண்ட்ராவை நாமினேட் பண்றேன்னு சொல்லிட்டு கனி ஒரு குத்த போட்டாங்க. அப்ப கண்டிப்பா இன்னைக்கு நைட்டு நம்ம சாண்ட்ராக்கான புலம்புலும் இருக்கும். உட்கார்ந்து புலம்புவாங்க, அந்த கனி இருக்கல்ல, கனி என்ன நாமினேட் பண்ணிட்டா, ஆமா நான் தனியா தான் இருக்கேன், எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு எங்க அக்கா உட்கார்ந்து கண்டிப்பா புலம்ப போறாங்க. அந்த வகையில சாண்ட்ராக்கான கேமை வீட்டுக்குள்ள எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால சாண்ட்ராவை நாமினேஷன்ல கொண்டு வந்தாச்சு. அடுத்து அமித் அவர்களை நாமினேஷன்ல கொண்டு வந்திருக்காங்க. அமித் என்ன பொறுத்த வரைக்கும் நாமினேஷன்ல வரணும் ப்ரோ. ஏன்னா அவருக்கான தப்புகள் தெரியல. அவர் இன்னும் சேதனை சொன்ன விஷயத்தை புரிஞ்சிக்காம இன்னும் நிறைய இடத்துல சிங்கி அடிச்சுட்டு நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவமானப்பட்டு சுத்திட்டு இருக்காரு. இப்ப பார்வை பொறுத்த வரைக்கும் அமித் எல்லாம் மதிக்கவே மாட்டேங்காங்க. கண்ட இடத்துல போடா, ஏ இருடா, ஏ போடா அப்படின்னு மாதிரி டப்பு டிப்புன்னு பேசுறாங்க. இருந்தாலும் அமித் என்ன பண்றாருன்னா, பாரு அப்படி இல்ல பாரு, பாரு இப்படி இல்ல பாருன்னு சொல்லிட்டு இறங்கி இறங்கி போயிட்டு இருக்காரு. இது ரொம்ப தப்பு. அந்த வகையில அமித் அவர்களை நாமினேஷன்ல கொண்டு வந்துட்டாங்க. அடுத்த எஃப்ஜே நாமினேஷன்ல இருக்காங்க. கண்டிப்பா தெரிஞ்ச விஷயம் ப்ரோ. ஏன்னா எஃப்ஜே மேல போன வாரம் ஏகப்பட்ட கேஸ் போட்டாங்க. அவனுக்கான பல விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. அப்ப கண்டிப்பா எஃப்ஜே நாமினேட் பண்ணுவாங்க. சோ எஃப்ஜே நாமினேஷன்ல வந்திருக்கான். அடுத்த காமு மாமா நாமினேஷன்ல வந்திருக்காப்ல. தெரிஞ்ச விஷயம், காமு மாமா நிறைய ரூல்ஸ் பிரேக் பண்ணிருந்தாப்ல. அதனால காமு மாமா நாமினேஷன்ல வந்திருக்காங்க. அடுத்த அரோரா அவர்கள் நாமினேஷன்ல வந்திருக்காங்க. அரோராக்கு ஒரு ஓட்டுகள் வந்திருக்கு. இங்கதான் நீங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும்.
அரோராக்கு ஒரு ஓட்டுகள் வந்திருக்கு. ஆதிரை அவர்கள் நாமினேஷன்ல வந்திருக்காங்க, அவங்களுக்குமே ஒரே ஒரு ஓட்டுகள் தான் வந்திருக்கு. அடுத்த சுபிக்ஷா அவர்கள் நாமினேஷன்ல வந்திருக்காங்க, அவங்களுக்குமே ஆக்சுவலா ஒரு ஓட்டுகள் தான் வந்திருக்கு. ஸோ இந்த 3 பேருக்கும் ஒரு ஓட்டுகள் தான் வந்திருக்கு, ஒரே ஒரு சாயம் தான் பூசப்பட்டிருக்கு. அப்ப இவங்க 3 பேரையுமே இப்ப நாமினேஷன்ல கொண்டு வந்துட்டாங்க. இவங்க நாமினேஷன்ல இருக்காங்க, கேட்டுக்கோங்க, ஒரு ஓட்டுகள் ஓகேவா. சுபிக்ஷா நாமினேஷன்ல இருக்காங்களா, அடுத்து திவ்யா நாமினேஷன்ல இருக்காங்க, அடுத்த சபரி நாமினேஷன்ல இருக்காப்புல, கனி நாமினேஷன்ல இருக்காங்க, பாரு நாமினேஷன்ல இருக்காங்க. சோ மொத்தம் 11 பேர் இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்காங்க ஓகேவா. 11 பேர் இருக்காங்க. இப்பவே நான் ஒருத்தரை முடிவு பண்ணிட்டேன், இந்த நபர் தான் அந்த வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்மா சொல்ல முடியும். ஏன்னா நம்ம எதிர்பார்த்த மிச்சர்லாம் மாட்டிருக்கு. என்ன எங்க அக்கா பண்ணிட்டு இருக்கு லைவ்ல, ஒரு மாதிரி காம பிடிச்சி வச்சு ஒரு மாதிரி இதை புளிஞ்சிட்டு இருக்கு, என்ன கதைன்னு தெரியல. அதை நம்ம ரெண்டாவது பார்ப்போம். அந்த வகையில 11 பேர் மாட்டிருக்காங்களா. இது கடையில 3 பேருக்கு ஒரு ஓட்டுகள் வந்துச்சுன்னு சொன்னல, ஒரு ஓட்டுகள் வந்த ஆட்களையுமே நாமினேஷன்ல பிக் பாஸ் கொண்டு வந்திருக்காரு. இதுல என்ன ப்ரோ இருக்குன்னு கேட்டீங்கன்னா, போன வாரம் எல்லாரும் பேப்பர்ல எழுதி எழுதி காமிச்சாங்களா, இவங்களை நாமினேட் பண்றேன் அவங்கள நாமினேட் பண்றேன்னு சொல்லிட்டு. அப்போ யாரோ ஒருத்தர் விஜே பார்வை நாமினேட் பண்ணாங்க, யாரோ ஒருத்தர் விஜே பாரு மேல நாமினேஷன் பண்ணியிருந்தாங்க ஓகேவா. விஜே பாருக்கு ஒரு ஓட்டுகள் வந்திருந்து, ஏன் விஜே பார்வை நீங்க நாமினேஷன்ல கொண்டு வரல, ஏன் விஜே பார்வை நாமினேஷன்ல கொண்டு வரல? அப்போ போன வாரம் ஒரு ஓட்டு வரும்போது நீங்க விட்டுட்டீங்க, ஒரு ஓட்டு வரும்போது வேண்டாம்ப்பா சரிப்பான்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டுகளை கணக்கெடுக்காம விட்டாச்சு. ஆனா இந்த வாரம் ஒரு ஓட்டுகளை கணக்கெடுத்து வச்சிருக்காங்க. இதை தான் சொன்னேன், பிக் பாஸை பொறுத்தவரைக்கும் ரொம்ப தெளிவா வாரம் வாரம் கரெக்டா நேக்கா ஆட்கள் கம்மியா இருந்தா அந்த அந்த ஒரு ஓட்டுகள் அப்படிங்கிறத விட்டுருது, ஒரு ஓட்டுகள் வேண்டாம்ப்பா, ஏன்னா அவங்க எதிர்பார்க்கிற ஆள் வெளியே போகணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஓட்டை கவுண்ட் பண்ண மாட்டேங்காங்க. இல்ல ஆட்கள் நிறைய பேர் வராங்க, சரி எல்லாம் உள்ள வர்ற மாதிரி இருக்குன்னா எல்லாரும் உள்ள எடுத்து போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஓட்டுகளை கவுண்ட் பண்றாங்க. இது என்ன மாதிரி ரூல்? இது என்ன மாதிரி ரூல் சொல்லுங்களேன். அப்ப நீங்களே வாரம் வாரம் உங்களுக்கான ரூலை மாத்திக்கிறீங்க, அப்படிதானே? நீங்களே உங்களுக்கான ரூலை வாரம் வாரம் மாத்திட்டு இருக்கீங்க. அப்புறம் எப்படி நாமினேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது ஒரே ரூல்ல இருக்குன்னு சொல்ல முடியும்? ஒரே ரூல்ல எங்க இருக்கு? அப்ப ஒண்ணு ஒரே ஓட்டுல இருக்கணும், இல்லைன்னா 2 ஓட்டு போட்டா மட்டும் தான் நாமினேஷன் வருவாங்கன்னு சொல்லிட்டு வைக்கணும். உங்க இஷ்டத்துக்கு ரூல்ஸை மாத்தீங்கன்னா அப்ப ஒரேடியா ஃபுல் நாமினேஷன் சொல்லி தொலைய வேண்டியதானே. எல்லாருமே நாமினேஷன் வரன்னு விரும்புனீங்கன்னா ஃபுல் நாமினேஷன் சொல்லி தொலைணும். அதே சொல்றது இல்ல, நாமினேஷன் ப்ராசஸ் நடத்த சொல்றது, நடத்த சொல்லிட்டு பின்னாடி வந்து முதுகுல குத்துறது. நல்லா வேலையை பாக்குறீங்க பிக் பாஸ், நல்லா வேலையை பாக்குறீங்க. சோ அந்த வகையில விக்ரம் அவர்கள் எஸ்கேப், கானா வினோத் எஸ்கேப், மற்ற 11 பேர் நாமினேஷன் வந்திருக்காங்க. அந்த 11 பேரை ரிட்டர்ன் சொல்லிட்டு யார் வெளியே போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிடுறேன். சோ சாண்ட்ரா அவர்கள் நாமினேஷன்ல இருக்காங்க. அமித், எஃப்ஜே, காமு மாமா, அரோரா, ஆதிரை, சுபிக்ஷா, திவ்யா, சபரி, கனி, பாரு, இந்த 11 பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. 11 பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. இந்த 11 பேர்ல இருந்து எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் 2 பேரை வெளியெடுக்க வாய்ப்பு இருக்கு. 2 பேரை வெளியெடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அடுத்த வாரம் டபுள் எவிக்ஷன் வைப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. அடுத்த வாரம் மேபி எனக்கு தெரிஞ்சு சிங்கிள் எவிக்ஷன் தான் வைப்பாங்க. ஏன்னா அடுத்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி வீக் ஓகேவா. ஃபேமிலி வீக்கை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஆசை காட்டி மோசம் பண்ண மாட்டாங்க. அதனால மேபி சிங்கிள் எவிக்ஷன் தான் இருக்கும். அதனால இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு டபுள் எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்கு. இல்ல சிங்கிள் எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்குன்னா வீக்கெண்ட்ல சிங்கிள் எவிக்ஷன் வைப்பாங்க, மிட் வீக் எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்கு, புதன்கிழமை யாரையா தூக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஓட்டுகள் வராம இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு எஃப்ஜேக்கு கம்மியா இருக்கும், அடுத்தது அமித் அவர்களுக்கு கம்மியா இருக்கும், அடுத்தது நம்ம ஆதிரைக்கு கம்மியா இருக்கும், அடுத்தது நம்ம கனி அவர்களுக்கு கம்மியா இருக்கும், சுபிக்ஷா கம்மியா இருக்கும். இந்த 5 பேருக்கு மட்டும் தான் கம்மியா இருக்கும். யாரும் அரோரா தூக்கிடலாம்னு சொல்லி பிளான் பண்ணாதீங்க கைஸ். அரோராக்கெல்லாம் ஓட்டுகள் வந்துட்டு இருந்துச்சு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி. அரோரா வெளியே போறதுக்கான வாய்ப்பு கம்மி. மேபி இப்போ மக்களுக்கு அரோரா பிடிக்காம போச்சுன்னா கண்டிப்பா ஓட்டுகள் போடாம வெளியே எடுப்பாங்க. பட் அந்த ஓட்டிங் ப்ராசஸ் வரும்போது தான் நம்மளால கவனிக்க முடியும். நான் இதெல்லாம் முன்னாடி உள்ள ஓட் லிஸ்ட்டை வச்சு சொல்றேன், ஓகேவா? இதுக்கு முன்னாடி இவங்க வாங்கின ஓட் லிஸ்ட் வச்சு சொல்றேன். அந்த வகையில அமித்துக்கு ஓட்டு வராது, எஃப்ஜேக்கு ஓட்டு வராது, சுபிக்ஷாக்கு ஓட்டு வராது, ஆதிரைக்கு ஓட்டு வராது, கனிக்கு ஓட்டு வராது. இந்த 5 பேருக்கு தான் ஓட்டுகள் வராது. அப்ப என்னோட கெஸ் படி ஆதிரையை தூக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆதிரை வந்த வேலை முடிஞ்சு போச்சு. அவங்க எதுக்காண்டி வந்தாங்க? இந்த எஃப்ஜே எக்ஸ்போஸ் பண்ணணும்னு சொல்லி வந்தாங்க. அவங்களுக்கான வேலை முடிஞ்சிட்டு. ஆதிரையை வீட்டுக்குள்ள வச்சா பெருசா கண்டென்ட் வருமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அதாவது அந்த ஃபேமிலி வீக்ல அவங்கள வச்சு கண்டென்ட் இருக்காது. சுபிக்ஷா வச்சு கண்டென்ட் இருக்கும். சுபிக்ஷா ஃபேமிலி உள்ள வரும். சுபிக்ஷாக்கான ஃபேமிலி கண்டிப்பா காமோ பிடிச்சி கேட்கும், அந்த கம்யூனிட்டி பத்தி பேசணும், இது தப்புமான்னு சொல்லிட்டு பொறுமையா பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கண்டிப்பா சுபிக்ஷா ஹோல்ட் பண்ணுவாங்க எனக்கு தோணுது ப்ரோ. கண்டிப்பா சுபிக்ஷா ஹோல்ட் பண்ணுவாங்க. சுபிக்ஷாக்கான ஃபேமிலி வரும். சுபிக்ஷாக்கான ஃபேமிலி கிட்ட காமு மன்னிப்பு கேட்பாரு. அந்த ஒரு சீனை கிரியேட் பண்ணுவாங்க, வேணா பாருங்க. அதனால சுபிக்ஷா எடுக்க மாட்டாங்க. மேபி கனி எடுக்க வாய்ப்பு இருக்கு, எஃப்ஜே எடுக்க வாய்ப்பு இருக்கு. பட் எஃப்ஜே எனக்கு தெரியல ப்ரோ, எஃப்ஜே தூக்க வாய்ப்பு கம்மி தான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஆதிரை தூக்கிடுவாங்க. அடுத்த கட்டமா அமித் இல்லாட்டினா கனி யாரையோ ஒருத்தரை தூக்க போறாங்கன்னு எனக்கு தோணுது. எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கான கருத்தை சொல்லுங்க, யார் வெளியே போகன்னு சொல்லிட்டு. அண்ட் நீங்க யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க? இந்த வாரம் யாருக்கு ஓட்டு போட போறீங்க? ஏன்னா வினோத் இல்ல, விக்ரம் இல்ல, பெரிய தலைக்கட்டுகள் இல்ல, அவங்களுக்கான ஓட்டுகள் எங்க போக போகுதுன்னு தெரியல. ஆனா இந்த 2 பெரிய தலைக்கட்டுகளும் ஓட் லிஸ்ட்ல வராம இருக்கிறது ரொம்ப தப்பு. ஏன்னா இந்த 2 பேருமே ஓரளவு டாப் 5ல இருக்க ஆட்கள், நல்ல ஓட்டுகள் எடுத்துட்டு இருக்க ஆட்கள். இவங்க கடைசி நாட்கள்ல இப்படி நாமினேஷன்ல வராம இருக்கிறது அவங்களுக்கான ஓட் பேங்கை தான் டவுன் பண்ணும். ஸோ இது என்னோட கருத்தா இருக்கு. உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. இந்த லிஸ்ட்ல யாரை காப்பாற்ற போறீங்க, யாரை வெளியே எடுக்க போறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த லிஸ்ட்ல யார் அதிகப்படியான ஓட்டுகள் எனக்கு தெரிஞ்சு பாரு. இங்க தெரியும் ப்ரோ, திவ்யாக்கு அதிகப்படியான ஓட்டுகள் இருக்கா, பாருக்கு அதிகப்படியான ஓட்டுகள் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம இந்த வாரம் கண்டுபிடிக்கலாம். ஏன்னா இவங்க 2 பேருக்கு இடையில ஓட் பேங்க் அப்படிங்கிறது ஒரு மாதிரி மாத்தி மாத்தி ஃபயரா போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் திவ்யாக்கான ஓட் பேங்க் அப்படிங்கிறது எகுருன்னு நினைக்கிறேன். திவ்யாக்கான ஓட் பேங்க் எகிரிச்சுன்னா நான் கண்ட கனவு நிஜமாயிரும் ப்ரோ. ஸ்டேஜ்ல கண்டிப்பா திவ்யா வினோத் தான் நிற்பாங்க. இல்ல அவங்களுக்கான ஓட் பேங்க் டவுன் ஆகுது, பாருக்கான ஓட் பேங்க் வந்து எகுறுதுன்னா அந்த ஸ்டேஜ்ல நிற்கிற ஆட்கள் வந்து மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு நிறைய மாறும் நினைக்கிறேன் ப்ரோ. ஃபேமிலி வீக்குக்கு அப்புறம் நிறைய மாறும்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்கா புலம்பல்.